இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கிறிஸ்து பிறப்பு விழாவின் மகிழ்ச்சியான இந்த காலத்திலே அன்பை பற்றிய சிந்தனை இன்றைய வாசகங்களிலும் தொடர்கின்றது. கடவுள் தமது பேரன்பை வெளிப்படுத்திய மகிழ்வான கிறிஸ்துமஸ் காலம். இன்றைய பதிலுரை பாடல் திருப்பாடல் 72, ஆண்டவரே எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள். இந்த திருப்பாடலை நாம் கடந்த சில நாட்களாக நாம் தொடர்ந்து பாடிக்கொண்டே வருகின்றோம். ஏனென்றால் கடவுளுடைய அந்த அன்பு ஒரு குறிப்பிட்ட இனத்தாருக்கு மட்டுமல்ல, ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வாழக்கூடிய மக்களுக்கு மட்டுமல்ல, எல்லா இனத்தாருக்கும் உரியது. இதைதான் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பிலே ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். நற்செய்தியானது இடையர்களுக்கு அறிவிக்கப்பட்டது, பின்னர் ஞானிகளுக்கு அறிவிக்கப்பட்டது. இவை அனைத்தும் நற்செய்தியின் தொடக்கத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து நாமும் கடவுளை புகழ்ந்து பாடினோம். ஆண்டவரே எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள். வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய அன்னையின் திருத்தலத்திலே பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்திருக்கக்கூடிய திருப்பயணிகளாகிய நீங்களும் நாங்களும் ஒன்றாக இணைந்து இந்த ஆலயத்திலே கடவுளை புகழ்ந்து அவருக்கு ஊழியம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த இறை வார்த்தை இன்று செயல் வடிவம் பெற்றிருக்கிறது என்பதற்கு நீங்களும் நானும் சாட்சிகள். எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்களாக. இந்த அன்பின் சிந்தனையின் தொடர்ச்சியாக இன்றைக்கு யோவான் எழுதிய முதல் திருமுகத்தில் 4ஆம் அதிகாரத்தில் இருந்து எடுக்கப்பட்ட ஒரு பகுதியை வாசிக்க கேட்டோம். கடவுள் முதலில் நம் மீது அன்பு செலுத்துகிறார். நாம கடவுளை தேடி போய் அன்பு செலுத்தலை, ஆனால் கடவுள் நம்மை தேடி வந்து அன்பு செலுத்துகிறார். அதுதான் கிறிஸ்துமஸ் காலம். கடவுள் நம்மை தேடி வந்தார். வாக்கு மனிதரானார், நம் நடுவே குடிகொண்டார். எனவே கடவுள் நம்மை தேடி வந்து அன்பு செய்த காலத்தை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். எனவே கடவுளிடம் அன்பு செய்வதாக செலுத்துவதாக சொல்லிக்கொண்டு தம் சகோதர சகோதரிகளை வெறுப்போர் பொய்யர். மிகவும் கடுமையான வார்த்தைகள். யோவான் யாருக்கும் பயப்படல, தெளிவாக ஆண்டவர் வெளிப்படுத்தி எழுதுகிறார். கடவுளை நான் அன்பு செய்கிறேன், ஆலயத்திற்கு போகிறேன், நான் ஜெபிக்கிறேன், இப்படி செய்கிறேன் அப்படி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்திருப்பவரை, கண்ணால் காணக்கூடிய சகோதர சகோதரிகளை, குடும்பத்தில் உள்ளவர்களை, அண்ணன் அக்கா தம்பி தங்கச்சி இவர்களை வெறுப்பவர்கள் பொய்யர்கள். இதுதான் அந்த வார்த்தையினுடைய ஒரு விரிவாக்கம். என்ன வேணாலும் ஜெபம் பண்ணிக்கலாம், ஆனால் வீட்டில் அன்பு இல்லை என்றால் பொய்யர்கள்.
தம் கண் முன்னே உள்ள சகோதர சகோதரிடம் அன்பு செலுத்தாதோர், நேராக பார்க்குறவங்களே அன்பு செலுத்த முடியலனாக்க கண்ணுக்கு புலப்படாத கடவுளிடம் அன்பு செலுத்த முடியாது. கடவுளிடம் அன்பு செலுத்துவோர் தம் சகோதர சகோதரிடம் அன்பு செலுத்த வேண்டும். இதுவே அவரிடமிருந்து நாம் பெற்ற கட்டளை. இதை ஒரு ஆப்ஷனல் விருப்பமாக அவர் சொல்லவில்லை. இது கட்டளை, கடவுள்கிட்டேருந்து வந்த கட்டளை. கண்ணால் பார்க்கக்கூடிய சகோதர சகோதரிகள் அவர்களுக்கு அன்பு செலுத்துவதன் வழியாக கடவுளை நாம் அன்பு செய்கிறோம் என்பதற்கு சான்று பகர்கின்றோம். நம்முடைய ஜெபங்கள், நம்முடைய இறை வார்த்தை வாசிப்பு, நம்முடைய பக்தி முயற்சிகள் எல்லாவற்றிற்கும் ஒரு அர்த்தம் இருக்குமே ஆனால் நம்முடைய சகோதர சகோதரிகளை நாம் மன்னித்து அவர்களை அன்பு செய்ய வேண்டும். இந்த வார்த்தை நம் அனைவருக்கும் ஒரு எச்சரிக்கையான வார்த்தை. இங்கு இருக்கக்கூடிய நமக்கும் சரி, இந்த தொலைக்காட்சியின் வழியாக இந்த இறை வார்த்தையை கேட்டு சிந்திக்கக்கூடிய ஒவ்வொருடைய மனதிலும் ஊடுருவி பாயக்கூடிய வாள் போன்றது இறை வார்த்தை. சிந்திக்க வேண்டும். நமது குடும்பத்தில் அன்பு இருக்கிறதா? இன்னைக்கு இந்த வார்த்தையை நாம் தியானிக்கின்ற பொழுது நமது குடும்பத்திலே, குடும்பங்களிலே அன்பு மலர வேண்டும். குடும்பத்தில் தான் முதல் முதல் ஒரு குழந்தை அன்பை சுவைக்குது. ஆனால் அந்த குடும்பத்திலே இன்றைக்கு பிளவுகள், அன்பு இல்லாத நிலை. எனவே இந்த வார்த்தை குடும்பங்களிலே ஒரு மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும், நல்ல மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும். மன்னித்து அன்பு செய்யக்கூடிய குடும்பங்களாக மாற வேண்டும் என்பதுதான் இன்றைய இறைவார்த்தை நமக்கு விடுக்கக்கூடிய அழைப்பு. அதை ஒட்டி ஆண்டவருடைய நற்செய்தியிலே லூக்கா நற்செய்தி, ஆண்டவர் இயேசு தமது பணி வாழ்வின் தொடக்கத்திலே ஆண்டவருடைய ஆவி என் மேல் உள்ளது, தாம் என்ன செய்ய போகிறோம் என்பதை ஆண்டவர் அறிவிக்கிறார். மேனிஃபெஸ்டோ, எலெக்ஷன் டைமில், தேர்தல் டைமில் வாக்குறுதி கொடுக்கிறார்கள். அதுபோல் ஆண்டவர் தமது பணியை தொடங்குவதற்கு முன்னதாக என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஆண்டவரது ஆவி என் மேல் உள்ளது, தாமாக அவர் செய்யவில்லை, ஆண்டவருடைய ஆவி என் மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், பார்வையற்றோர் பார்வை பெறுவர் என முழக்கமிடவும், ஒடுக்கப்பட்டோர் விடுதலை செய்து அனுப்பவும், ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பியுள்ளார். இதுதான் இயேசுனுடைய அந்த மிஷன். பணி வாழ்வின் தொடக்கத்திலே தாம் என்ன பணி செய்ய போகிறோம் என்பதை அறிவிக்கிறார். இதை தான் இந்த கடந்த ஜூபிலி ஆண்டில் நாம் நினைவு கூர்ந்தோம். ஆண்டவருடைய அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கவும், மீட்பின் ஜூபிலி ஆண்டு. இந்த மீட்பின் ஜூபிலி ஆண்டில் முக்கியமான ஒரு பண்பு ஒருவர் ஒருவரை மன்னித்து ஒருவர் ஒருவரை அன்பு செய்வது. யோவான் எழுதிய முதல் கடிதம் 2ஆம் அதிகாரம் 9வது வசனத்திலே அவர் எழுதுகிறார், நாங்கள் ஒளியில் இருப்பதாக சொல்லிக் கொள்பவர்கள் அடுத்திருப்பவரை வெறுத்தால் அவர்கள் இருளில் வாழ்கிறார்கள் அப்படின்னு சொல்றார். நாங்கள் ஒளியில் தான் இருக்கிறோம், நாங்கள் நல்லா ஜெபம் பண்ணுறோம், நாங்கள் பக்தியாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு அவர்கள் அடுத்திருப்பவரை வெறுத்தால் அவர்கள் இருளில் தான் வாழ்கிறார்கள், ஒளியில் வாழவில்லை. எனவே இந்த வார்த்தைகளை எல்லாம் நாம் பார்க்கின்ற பொழுது நாம் ஒருவர் ஒருவரை மன்னித்து ஒருவர் ஒருவரை அன்பு செய்ய வேண்டும் என்கின்ற ஆண்டவருடைய அந்த அழைப்பு. யோவான் நற்செய்தி 15ஆம் அதிகாரத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு ஒரு புதிய கட்டளை கொடுக்கின்றேன், நான் உங்களுக்கு அன்பு செய்தது போல நீங்களும் ஒருவர் ஒருவரை அன்பு செய்யுங்கள் என்பதுதான் ஆண்டவர் நமக்கு கொடுத்த புதிய கட்டளை. நீதிமொழிகள் நூலிலே பிறரை மன்னித்து அன்பு செய்பவர் மெய் அறிவாளர். அதாவது அவங்க தான் அறிவாளி, மற்றவங்களை மன்னித்து அன்பு செய்பவர் மெய் அறிவாளர். தனது சினத்தை வெளிப்படுத்துபவரோ தனது மடமையை வெளிப்படுத்துகிறார். சினத்தை வெளிப்படுத்தினால் அது மடமை என்று சொல்லி நீதிமொழி நூலிலே 14ஆம் அதிகாரத்திலே 29வது வசனத்திலே வாசிக்கின்றோம். எனவே இன்றைய நாளிலே இந்த இறைவார்த்தை கடவுளுடைய அன்பை பற்றி சிந்திக்கக்கூடிய இந்த நாட்களிலே நாம் எப்படி அந்த அன்பை நடைமுறையில் செயலாக்கம் பெற்று நாம் வாழ வேண்டும் என்பதையும் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. விவிலியத்திலிருந்து ஒரு உதாரணம், நாம் மன்னித்து அன்பு செய்து வாழ்கின்ற பொழுது கடவுள் நம்மை எப்படி உயர்த்துகிறார் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு விவிலியத்திலிருந்தே உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். சாமுவேல் நூல், முதல் நூல் 1 சாமுவேல், இந்த புத்தகத்திலே 24ஆம் அதிகாரத்திலே நாம் இந்த தகவலை வாசிக்கின்றோம். சவுல் அரசர், இஸ்ராயலுக்கு சவுல் அரசர் இருக்கிறார். அந்த சவுல் அரசர் கடவுளுடைய பார்வையில் தீயது செய்ததால் ஆண்டவர் தாவீது அரசரை அபிஷேகம் செய்கிறார். அவர் சிறுவனாக இருக்கின்ற பொழுதே அவர் அபிஷேகம் செய்யப்படுகிறார். ஆனால் உடனடியாக அவர் அரசு அந்த அரியணையிலே அமரவில்லை. ஏறக்குறைய 20 ஆண்டுகள் அவர் காத்திருக்க வேண்டியிருந்தது தாவீது அரசர். இந்த இடைப்பட்ட நாட்களிலே கடவுள் தாவீது அரசரை பக்குவப்படுத்துகிறார். அவரை ஒரு நல்ல மனிதராக பக்குவப்படுத்துகிறார். ஒரு சின்ன பையனை கொண்டு நாற்காலியில் உட்கார வச்சுட்டா என்ன செய்வான்னு தெரியாது. எனவே தாவீதை ஆண்டவர் அபிஷேகம் செய்து விட்டார், இவர்தான் அரசர். ஆனால் அந்த அரசருக்குரிய பண்பை அவர் வளர்த்து கொள்வதற்காக அவரை ஆண்டவர் பக்குவப்படுத்துவதை பார்க்கிறோம். 1 சாமுவேல் 24ஆம் அதிகாரத்திலே சவுல் அரசர் தாவீதின் மேல் பொறாமை கொண்டு தாவீதை கொல்ல வேண்டும் என்று தன்னுடைய வீரர்களோடு அவர் சுற்றி அலைகிறார். அப்பொழுது தாவீதும் அவரோடு இருந்தவர்களும் நகரத்திலே வாழ முடியாமல் மலைகளிலே குகைகளிலே ஒளிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது என்கெதி என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்திலே ஒரு குகையிலே தாவீதும் அவருடைய ஆட்களும் ஒளிந்திருக்கிறார்கள்.
அப்போ சவுல் அரசர் அங்கே வருகிறார், ஓய்வெடுப்பதற்காக வருகிறார். தாவீது உள்ளே இருக்கிறது அவருக்கு தெரியலை. ஓய்வெடுப்பதற்காக குகையில் யாருமே இருக்க மாட்டாங்க, தனிமையாக இருக்குது, இங்கே பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சவுல் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய மேலாடையை கழட்டி வைத்து விட்டு படுக்க தூங்குறாரு. அப்போ தாவீதோடு இருந்தவங்களாம் சொல்கிறாங்க, இதோ உன் எதிரி ஒன்றுமே இல்லாமல் தூங்கிட்டு இருக்கிறான், எனவே அவரை கொல்வதற்கு இதுதான் சரியான நேரம், அவரை பழி வாங்குவதற்கு இதுதான் சரியான நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தாவீது சொல்கிறாரு, இல்லை இல்லை, ஆண்டவரால் அபிஷேகம் செய்யப்பட்டவர் சவுல் அரசர் கடவுளுக்கு எதிராக தீமை செய்திருந்தாலும் அவர் அபிஷேகம் செய்யப்பட்டவர், எனவே அவரை நான் கொல்ல மாட்டேன். இருந்தாலும் ஆண்டவர் அவரை என் கையில் ஒப்புவித்தார், நான் மன்னித்தேன் என்பதற்கு அடையாளமாக அந்த சவுலுடைய மேலாடையின் ஒரு விளிம்பை, துணியை கொஞ்சம் கட் பண்ணி அதை எடுத்துக்கிட்டு போகிறார். எடுத்துகிட்டு போய் மலை உச்சியில் அந்தந்த பக்கம் போய் சவுல்கிட்ட கூவி அழைக்கிறார். இந்த துணியை காட்டுறார், சவுலே, நீ என்னை கொல்ல தேடுகிறாய், இன்றைய நாளையிலே ஆண்டவர் உன்னை என்னிடம் ஒப்புவித்தார், நான் நினச்சிருந்தா உன்னை கொன்றிருக்கலாம், பழி வாங்கக்கூடிய எண்ணம். அப்போ தாவீதுக்கு அந்த மெச்சூரிட்டி வருது பாருங்க, முதிர்ச்சி, இமோஷனல் மெச்சூரிட்டி. ஆண்டவர்களுடைய அந்த ஆவி அபிஷேகம் செய்யப்பட்டதால் மன்னிக்க வேண்டும், எதிரியை அன்பு செய்ய வேண்டும் என்கின்ற அந்த உணர்வுபூர்வமான முதிர்ச்சி, ஒரு ஆன்மீக முதிர்ச்சி, எமோஷனல் அண்ட் ஸ்பிரிச்சுவல் மெச்சூரிட்டி. அப்போ சவுல் உணர்கிறார், ஆகா நம்ம இவரை கொல்ல தேடினோம், ஆனால் இவர் நம்ம கையில், இவர் கையில் நம்ம மாட்டியிருந்தாலும் இவரை நம்மளை கொல்லாமல் மன்னிச்சு விட்டுருக்கிறாரே அப்படின்னு சவுல் உணர்ந்து கொள்கிறார். மீண்டுமாக ஆனால் திருந்தலை, சவுல் திருந்தலை, மறுபடியுமாக தாவீதை கொல்ல தேடுகிறார். அப்போ மீண்டுமாக சவுல் முகாமிட்டிருக்கிறார், கூடாரத்திலே முகாமிட்டிருக்கிறார். அப்போ மறுபடியும் சுற்றி வீரர்கள், பாதுகாப்புக்காக வீரர்கள். நல்லா சவுல் அரசர் நிம்மதியாக தூங்கிட்டு இருக்கார் கூடாரத்தில். தாவீதும் அவருடைய ஆட்களும் மிகவும் தந்திரமாக மறைவாக அந்த இராணுவ முகாமுக்குள் ஊடுருவி சென்று சவுலுடைய அந்த கூடாரத்துக்குள்ளேயே போயிட்டாங்க. ஏறக்குறைய அமெரிக்கன் டெல்டா ஃபோர்ஸ் மாதிரி சமீபத்தில் வெனிசுவேலா நாட்டில் அமெரிக்கன் டெல்டா ஃபோர்ஸ் எவ்வாறு அந்த நாட்டிற்குள் புகுந்து அந்த தாக்குதலை நடத்தியதோ யாருக்கும் தெரியாமல் ரொம்ப powerful force American Delta Force. அது மாதிரி தாவீது அரசரும் அவரோடு இருந்தவர்களும் ஊடுருவி சென்று சவுலுடைய டென்ட்டுக்கே போயிட்டாங்க. சவுல் தனது தலைமாட்டிலே அவருடைய ஈட்டியை குத்தி தரையில் குத்தி வச்சிருக்கிறாரு. பக்கத்தில் சவுல் குடிக்கிறதுக்காக உள்ள தண்ணி ஜக்கு. அப்போ தாவீது மறுபடியும் சவுலை கொன்றிருக்கலாம். ஒரு தடவை உன்னை மன்னிச்சு விட்டேன், மறுபடியும் என்னை கொல்ல தேடுறியே, ஆண்டவர் உன்னை என் கையில் ஒப்புவித்தார், நான் கொல்றதா கொன்றிருக்கலாம், ஆனால் உன்னை மன்னிச்சு விட்டேன், மறுபடியும் என்னை கொல்ல தேடுறியே அப்படின்னு இப்போ உன்னை நான் மன்னிக்க மாட்டேன்னு அப்படியே குத்திருக்கலாம் அவரை. ஆனால் தாவீது செய்யவில்லை. மறுபடியுமாக அந்த ஈட்டியையும் சவுல் குடிப்பதற்காக வைத்திருந்த அந்த தண்ணி ஜக்கையும் ரெண்டையும் எடுத்துகிட்டு போகிறார். எடுத்துகிட்டு போய் தூரத்தில் போய் நின்றுட்டு சவுல்கிட்ட காட்டுறார், இதுவார் உன்னுடைய ஈட்டியை நான் வைத்திருக்கிறேன், உன்னுடைய தண்ணி ஜக்கை நான் வச்சிருக்கிறேன். இன்று உன்னை ஆண்டவர் என்னிடம் ஒப்புவித்தார், நானா உனக்கு ஒரு தீங்கும் செய்யவில்லை. அப்ப பாருங்க, தாவீது எங்க உயர்ந்து நிற்கிறார். இந்த நிகழ்வுகளுக்கு பிறகுதான் கடவுள் அவரை இஸ்ராயேலுக்கு அரசராக உயர்த்துகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப நாம மன்னித்து பிறரை அன்பு செய்கின்ற பொழுது கடவுள் நம்மை உயர்த்துவாரா மாட்டாரா? சொல்லுங்க பாப்போம், சொல்லுங்க பாப்போம். பிறரை மன்னித்து அவர்களை அன்பு செய்கின்ற பொழுது கடவுள் நிச்சயமாக உங்களையும் என்னையும் உயர்த்துவார். இதுல மாற்று கருத்தே இல்லை, பைபிள்ல இருக்குங்க. தாவீது அரசரை ஆண்டவர் பக்குவப்படுத்துகிறார். அதனால தான் நீதிமொழிகள் நூலில் சொல்லப்பட்டிருக்கிறது, மன்னிப்பவர், அன்பு செய்பவர் மெய் அறிவாளர். அவங்க தான் அறிவாளி, மெய் அறிவாளர். சினம் கொள்பவரோ தனது மடமையை வெளிப்படுத்துகிறார். முட்டாள் அப்படின்னு சொல்லாம சொல்லப்படுகிறது நீதிமொழிகள் நூலிலே. எனவே ஆண்டவர் உணர்த்துகின்ற அந்த வார்த்தை இன்னைக்கு குடும்பங்களில் விட்டு கொடுப்பதும் மன்னிப்பும் நிச்சயமாக வேண்டும். கடவுளுடைய அன்பை நாம் இந்த உலகத்திலே புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு நாம் வெளிப்படுத்த அழைக்கப்படுகின்றோம். பிரான்ஸ் நாட்டில் லூயி தி மான்ஃபோர்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு புனிதர் வாழ்ந்தார். அவர் ஒரு முறை சாலையிலே நடந்து செல்கின்ற பொழுது அங்கு குளிரால் ஒரு மனிதர் அப்படியே நடுங்கி துடித்து கொண்டிருந்தார். அவருக்கு சரியான உடை இல்லை. அப்போ லூயி தி மான்ஃபோர்ட் என்ன சொல்கிறார், தன்னுடைய மேலாடையை அவர் மேல் போர்த்தி அவர் அப்படியே தூக்கிட்டு பக்கத்தில் பார்க்குறார், எங்கே கொண்டு போகலான்னு. பக்கத்தில் ஒரு கான்வென்ட் இருக்குது, சிஸ்டர்ஸ் கான்வென்ட். அங்கே போய் டோர்பெல்லை அடித்து கிறிஸ்துவுக்காக கதவை திறங்கள் அப்படின்னு சொல்கிறார். Open the door for Christ, கிறிஸ்துவுக்காக கதவை திறங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கன்னியர் மடத்திலே கதவை திறந்து அவருக்கு அந்த இரவு நேரத்திலே தங்குவதற்காக உதவி செய்கிறார்கள். இதுதான் இன்னைக்கு இறைவார்த்தை. கண்ணால் பார்க்கக்கூடிய சகோதர சகோதரிகளை உங்களால் அன்பு செய்ய முடியவில்லை என்றால் நீங்கள் கடவுளை எவ்வாறு அன்பு செய்வதாக சொல்லிக் கொள்கிறீர்கள்? என்ன தைரியம் உங்களுக்கு? அந்த எளியவரை புறக்கணித்து சென்றிருந்தால் அவர் புனிதராய்க்க முடியாது. அந்த எளியவரிலே அவர் கிறிஸ்துவை கண்டார், கிறிஸ்துவை கண்டார். Open the door for Christ, கிறிஸ்துவுக்கு கதவை திறங்கள் அப்படின்னு சொன்னார். இன்னைக்கு நாம் பார்க்குறோமா, அடுத்திருப்பவர்கள் கிறிஸ்துவை பார்க்கிறோமா? ஓ, அதுவா பிசாசு, இதுவா பேய் அப்படின்லாம் சொல்கிறோம். எனவே அடுத்தவர்களை அப்படி சொல்லாதீங்க. ஒவ்வொருவரும் கடவுள் சாயலாக படைக்கப்பட்டவர்கள். நீங்களும் நானும் கடவுளுடைய சாயலாக படைக்கப்பட்டவர்கள். அவர்கள் தவறு செய்தாலும் வெறுப்பவர்கள் யாராக இருந்தாலும் முதலில் அன்பு செய்பவர்கள் நீங்களாக இருங்கள். புனித அன்னை தெரசா சொன்ன அருமையான வார்த்தைகள். வெறுப்பவர்கள் யாரா ஃபாதர், அவங்க சொன்ன வார்த்தையெல்லாம் நீங்கள் கேட்டால் உங்களுக்கே கோவம் வரும் ஃபாதர். வரும் தான், மனிதர்களாக இருப்பவர்களுக்கு வரும் தான். இருந்தாலும் நாம் மன்னித்து அவர்களை அன்பு செய்ய அழைக்கப்படுகின்றோம். அதுதான் கிறிஸ்தவ பண்பு. ஆண்டவர் நம்மை பக்குவப்படுத்துகிறார். நம்மை உயர்த்துவதற்காக, வெற்றி பாதையில் அழைத்து செல்வதற்காக ஆண்டவர் இந்த அழைப்பை விடுக்கிறார்.
கோபப்படுறதுனால ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஆனால் மன்னிச்சா நாம் எங்கேயோ உயர்த்தப்பட இருக்கிறோம். தாவீதரசரை ஆண்டவர் உயர்த்தினார். சவுலை அவர் மன்னித்தார், சவுலை அன்பு செய்தார். அரசருக்குரிய அந்த மகிமையை, அந்த மாட்சியை கடவுள் தாவீது அரசருக்கு கொடுத்தார். 1 சாமுவேல் 24 மற்றும் 26ஆம் அதிகாரங்களிலே வாசிக்கின்றோம். எனவே கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, அன்னையின் அன்பு பக்தர்களே, நாம் இந்த வேளாங்கண்ணி திருத்தலத்திலிருந்து நமது இல்லங்களுக்கு செல்கின்ற பொழுது குடும்பத்தில் மனத்தாங்கள் இருந்தால் அவர்களை மன்னிப்போம். ஒருவேளை குடும்பமாக இங்கு வந்திருந்தால், இங்கு மனத்தாங்கள் இருந்தால் இங்கேயே சொல்லுங்க, நான் உங்களை மன்னிக்கிறேன், நான் உங்களை அன்பு செய்கிறேன் அப்படின்னு சொல்லுங்கள். ஒரு ஃபோனை போட்டு சொல்லுங்கள். அவங்களுக்கு ஒரே ஆச்சரியம், என்னாச்சு, இதுதான் பெரிய புதுமை, நீங்கள் மன்னிக்கிறேன்னு சொல்லி இன்னைக்கு குடும்பத்தில் சமாதானம் ஆனீங்கன்னா இது பெரிய புதுமைங்க, அது பெரிய புதுமை. எனவே அந்த புதுமையை இங்கு உங்கள் வாழ்க்கையில் செயலாற்ற, அன்னை மரியாள் வழியாக செயலாற்ற இறைவன் காத்து கொண்டிருக்கிறார். எனவே அந்த மாட்சியை, இந்த மகிமையை நாம் பெற்றுக்கொள்ள ஒருவர் ஒருவரை மன்னித்து அன்பு செய்ய இத்திருப்பலியிலே தொடர்ந்து மன்றாடுவோம்.